Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 19, 2025 விரிவான வானிலை அனுமானம். இன்றைய காணொலியில தற்போது தாழ்வு பகுதியின் நகர்வு எப்படி இருக்கு, அதே போல மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்கும், புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி எப்போது உருவாகிறது, நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும், அடுத்தடுத்த நாட்கள்ல உருவாகக்கூடிய தாழ்வு பகுதினால புயலாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். குறிப்பா பார்த்தோம்னா நேற்றைய தினம் நாம் எதிர்பார்த்தவாறே தென் மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பதிவாகியிருக்கு. ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகியிருக்கு. இன்று நவம்பர் 19ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்துடுவோம். குறிப்பா அதிகபட்சமாக பார்த்தால் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்தில் 23 சென்டிமீட்டர் அளவிற்கு அதிக கனமழையும், நாலுமுக்கு பகுதிகளில் 21 சென்டிமீட்டர் அளவிற்கு அதிக கனமழையும், கக்காச்சி மற்றும் மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் மிக கனமழையாக 19 மற்றும் 18 சென்டிமீட்டர் அளவிற்கு பதிவாகியிருக்கு. இந்த ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, கக்காச்சி என்பது பள்ளத்தாக்கு பகுதி தான், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பள்ளத்தாக்கு பகுதி தான். இந்த பகுதிகளில் நமக்கு வந்து அதிக கனமழை பெய்தாலும் அது திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு பெரிதாக பாதிக்காது. நம்ம வடகிழக்கு பருவமழையின் முதற்கட்ட அறிக்கையிலேயே நம்ம விரிவான அறிக்கையிலேயே குறிப்பிட்டிருந்தோம், திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை பகுதிகளில் அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து பிற நகர்ப்பகுதி மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதை. அது போல இப்ப மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழையில அதீத கனமழை என்பது ஏற்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாது தென்காசி மாவட்டத்தில் மழையே பதிவாகாத இடங்கள்லையும் மழை பதிவாகியிருக்கு. ஆயக்குடியில் 14 சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழையும், தென்காசியில் 13 சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழையும் பதிவாகியிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் மற்றும் செங்கோட்டை பகுதிகளில் தலா 10 சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் 9 சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் 8 சென்டிமீட்டர் அளவிற்கும் மழை பதிவாகியிருக்கு. குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்துல மானாவாரி விதைத்தவர்களுக்கு மிக சாதகமாக இந்த மழைப்பொழிவு பார்க்கப்படுது. இதுவரைக்கும் மழை பதிவாகாத இடங்கள்லையும் மழை பதிவாகியிருக்கு. இந்த தாழ்வு பகுதி தென்மேற்கு வங்கக்கடல்ல நவம்பர் 15ஆம் தேதி உருவாகி நாம் எதிர்பார்த்தவாறே இலங்கை, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் தற்போது லட்சத்தீவு நோக்கி நகர்ந்திருக்கு. இப்படி பார்க்கும்போது நமக்கு நவம்பர் 16, 17 ஆகிய தேதிகள்ல காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல தீவிரமடைந்து பரவலான கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் கொடுத்தது. நவம்பர் 17, 18 ஆகிய தேதிகள்ல தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தீவிரமடைந்து பரவலான கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் ஊத்து நாலுமுக்கு பகுதிகளில் அதிக கனமழையும் கொடுத்திருக்கு. இந்த சூழல்ல தற்போது இந்த தாழ்வு பகுதி லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நீடித்து வருகிறது. இதன் காரணமாக நவம்பர் 19ஆம் தேதியை பொறுத்த மட்டில் காலை முதலே கடலோர மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல விட்டு விட்டு அவ்வப்போது மழை பதிவானதை பார்க்க முடிந்தது. இந்த ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்று தமிழகம் ஊடாக இருப்பதன் காரணமா இன்றைய தினம் மாலை இரவு நேரங்கள்ல, நவம்பர் 19ஆம் தேதி மாலை இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு பரவலாக மாவட்டம் முழுவதும் பெய்யாது. ஆனால் பெய்யக்கூடிய இடத்துல சற்று வலுவாக ஒரு 30 முதல் 45 நிமிடங்கள் பெய்யும் என எதிர்பார்க்கலாம். குறிப்பா இந்த நவம்பர் 19, 20, 21 ஆகிய 3 நாட்கள் பொறுத்தளவிற்கு தமிழகத்தை பொறுத்தளவிற்கு பரவலாக நம்ம மழை எதிர்பார்க்கலாம். பருவமழை தீவிரமடையாமல் சாதாரண பருவக்காற்று வந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த தாழ்வு பகுதி லட்சத்தீவு நோக்கி சென்றதன் காரணமா இனி நமக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு மழைப்பொழிவு கொடுக்க போறதில்லை. அதே சமயத்தில் மற்றொரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் 21ஆம் தேதி தெற்கு மத்திய வங்கக்கடல்ல உருவாக இருக்கு. இதன் காரணமாக நவம்பர் 22ஆம் தேதி முதல் 4ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கு. இந்த 4ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை நமக்கு 3ஆம் சுற்றை விட நல்ல பரவலான மழைப்பொழிவையும் 3ஆம் சுற்றை விட சற்று கூடுதல் மழைப்பொழிவையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இன்று முதல் 3 நாட்களுக்கு எப்படி இருக்க போது வானிலை அப்படின்னு பார்த்தோம்னா, பகல்ல தெளிவான வானத்துடன் வெயில் இருக்கும். ஆனால் ஈரப்பதமான வடகிழக்கு பருவக்காற்றின் ஊடுருவல் இருப்பதன் காரணமா கடலோர மாவட்டங்களில் அவ்வப்போது மிதமானது முதல் சற்றே கனமழை விட்டு விட்டு பதிவாகும். இந்த மழை பரவலா பெய்யாது, ஆங்காங்கே தான் பெய்யும். பெய்யக்கூடிய இடத்துல 20 முதல் 30 நிமிடங்கள் பெய்யும். அதே போல உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் நவம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகள்ல சாதாரண பருவக்காற்று வருகை தந்து மழைப்பொழிவு கொடுக்கும். மிதமானது முதல் சற்றே கனமழை ஆங்காங்கே பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு சென்னை முதல் கடலூர் வரையிலான கடலோர பகுதிகளில் சற்று இந்த மூன்றாம் சுற்று மழையில எதிர்பார்த்த அளவிற்கு மழை என்பது சற்று குறைவு தான். அதே சமயத்தில் பரவலாக 5 முதல் 6 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி இருக்கு. நமக்கு ஒட்டுமொத்தமா மழையை பதிவாகலன்னு கிடையாது. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி ஊடாக நகர்ந்ததன் காரணமா சென்னையில் சற்று மழை குறைவு. இந்த குறைந்த மழைப்பொழிவை ஈடுகட்டும் வகையில நவம்பர் 19ஆம் தேதி மழைப்பொழிவு குறைந்திருந்தாலும் நவம்பர் 20, 21 ஆகிய தேதிகளில் சென்னையில விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு நவம்பர் 20, 21 ஆகிய தேதிகள்ல. இந்த 2 நாட்கள்ல வரக்கூடிய மழைப்பொழிவு இந்த மூன்றாம் சுற்று மழைப்பொழிவுல முந்தைய நாட்கள்ல எதிர்பார்த்த மழை குறைந்த மழைப்பொழிவை ஈடுகட்டிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமா பார்த்தா மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் 21ஆம் தேதி இரவு வரைக்கும் நீடிக்க இருக்கு. இது நவம்பர் 16, 17, 18 ஆகிய தேதிகளில் தீவிரமடைந்து கன முதல் மிக கனமழை கொடுத்த நிலையில நவம்பர் 19, 20, 21 ஆகிய 3 நாட்கள் தீவிரம் குறைந்து பரவலான மழையை கொடுக்கும். மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டங்கள்லையுமே நவம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகள்ல ஆங்காங்கே மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் இருக்கும். தொடர்ச்சியாக நிகழ்நேர அறிக்கைகள்ல எங்கெல்லாம் மழை மேகங்கள் உருவாகுது, எங்கெல்லாம் மழை பதிவாகிட்டு இருக்கு என்பது குறித்து நமக்கு முகநூல் மற்றும் ட்விட்டர் பக்கங்கள்ல வெளியிடப்படும். அடுத்து உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி நவம்பர் 21ஆம் தேதியே நமக்கு வந்து தெற்கு மத்திய வங்கக்கடல்ல புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. இது மேற்கு திசையில நகர்ந்து வட இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை அருகே வருமா என எதிர்பார்க்கப்படுது. இது படிப்படியாக வலுவடைந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற இருக்கு. இதன் காரணமாக நவம்பர் 22ஆம் தேதி முதல் 4ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைய இருக்கு. நவம்பர் 22, 23, 24 ஆகிய தேதிகளில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்து அடுத்தடுத்த நாட்கள்ல தெளிவுபடுத்துறேன். புயல் வாய்ப்பை பொறுத்தளவிற்கு நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகுதான் அந்த புயல் வாய்ப்பு என்பது உருவாகும். இப்போ நமக்கு இந்த தாழ்வு பகுதி நமக்கு முன்னதாகவே வந்து மன்னார் வளைகுடா நோக்கி நகருதா, அல்லது இதுவே நமக்கு தமிழகத்திற்கு அருகில் நின்று பிறகு தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறுதா என்பதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும். எது எப்படியோ நமக்கு நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை படிப்படியா தொடங்க துவங்கியிருக்கு. இதில் இதுவரைக்கும் மழை பெறாத பகுதிகள், குறிப்பாக மானாவாரி விதைத்து வித்து மழை எதிர்பார்த்த நமக்கு மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயில், நாகை மாவட்டம் வேதாரண்யம் சுற்று வட்டாரங்கள், தூத்துக்குடி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து அந்த விவசாயிகளுக்கு ஒரு நம்பிக்கையையும் ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கு. இந்த சூழல்ல அடுத்தடுத்த மழைப்பொழிவுகள் ஒட்டுமொத்தமாக நீர்நிலைகளை நிரப்பும் அளவிற்கும், நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கும் விவசாயிகளுக்கு தேவையான மழைப்பொழிவையும் கொண்டு வரும்னு எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழை இருக்கு. சற்று பொறுமையா இருங்க. உள் மாவட்டங்கள்ல இன்று, நாளை, நாளை மறுநாள் பரவலாக பகல்ல வெயில் இருந்தாலும் மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை எதிர்பார்ப்பு. அடுத்தடுத்த நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை மேலும் தீவிரமடைந்து மழை பதிவாகாத இடங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இது குறித்த அடுத்தடுத்த அறிக்கைகள் நமது ஊடகத்துல வெளியிடப்படும்.